2026க்கான ராசி பலன்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்ததா மகரம் ராசி.
2026ஆம் ஆண்டில் வந்து மிக முக்கியமான ஒரு ராசி அப்படிங்கிறப்போ மகர ராசி எடுத்துக்கலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு அது 10ஆம் பாவகம். 10ஆம் பாவத்தினுடைய அதிபதியே பார்த்தீங்க அப்படின்னா சனி. எல்லாத்துலேயும் வந்து ஸ்லோவாக நாங்கள் பிக்கப் ஆகிறோம். எப்பவுமே வந்து என்னதான் ஃபாஸ்ட்டு கீர் போட்டாலும் என்னோட வண்டி மட்டும் மூவே ஆக மாட்டேங்குதுன்ற அளவுக்கு புலம்புகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறப்போ நம்ம மகர ராசிக்காரவங்க தான். எல்லாத்துலேயும் அடிச்சு தூள் தும்சம் பண்ணணுன்ற அளவுக்கு எண்ணங்கள்லாம் இருக்கும். பட் செயல்படுத்தணுன்றப்போ மட்டும் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். எண்ணங்கள் மட்டுமே இருக்குங்க, வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான நிலைகள் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய மாற்றங்கள், இவங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படின்றப்போ இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னா எதையுமே செஞ்சால் பிரம்மாண்டமாக அடித்தா சிக்ஸர் தாங்க, இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போகலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்கள். எண்ணங்கள் எல்லாமே வண்ணங்களாக மாறணுன்ற அளவுக்கு அவங்களுடைய எண்ண சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா ராகுன்றது பிரம்மாண்டங்க. அவங்களுடைய குடும்பம், வாக்கு, தனம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அந்த ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்களுடைய பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய மாற்று மொழி, மாற்று மதத்தை சார்ந்தவங்களுடைய ஒரு பழகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அக்கம் பக்கத்தினராக இருந்தால் கூட சரி, அது என்னென்னா சண்டை சச்சரவு போட்டுனாலும் அவன் நமக்கு ஃப்ரெண்டாக என்னது சொல்லுவாங்க இல்லையா, நட்பாக இருக்கவன்ட்ட வந்து அடித்து உரிமை எடுத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு உரிமை எடுத்துக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த முயற்சி எடுத்தாலும் தொழிலில் வந்து அங்கீகாரம்ன்றது ஸ்லோவாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்காக கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வந்துருவீங்க, அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. என்னன்னா உங்களுடைய பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியில் போகணும் சார். ஏன்னா சனி வந்து ஆட்சி அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எப்பயுமே வந்து இந்த மகர ராசியாக இருக்கட்டும், கும்ப ராசியாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட ராசிகள்லாம் இருக்குங்க. அவங்கெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளியில் போனால் மட்டும்தான் அவங்களோட வாழ்க்கையில் வளர்ச்சிங்க. அது மாதிரி இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா கிளம்பி வெளியில் போகிறது ரொம்ப பெஸ்ட்டு. எப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய பயிற்சி மாற்றம் வர்றது இவங்களுடைய ராசியவே பார்க்குது. அப்போ இடமாற்றம், ஊர் மாற்றம், எல்லா மாற்றங்களும் உண்டு. எல்லா மாற்றமும் உண்டு மேம். என்னோட லவர் மாறுமா, என்னோட ஒய்ஃப் மாறுமான்னு கேள்வி கேட்டக்கூடாது. அது ரொம்ப தவறான செயல், சரிங்களா? ஸோ மாற்றம்ன்றது உங்களுடைய வாழ்க்கையில், மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் வேலையாக இருக்கட்டும், நல்ல நட்பு வட்டாரங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நல்லபடியாக இருக்க போகிறது தன்மை உண்டு. அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு வண்டி வாகனம் போகணுமா, அதாவது எனக்கு வந்து ஆசை இருக்குங்க, அதுவும் வாங்கினா வந்து இந்த இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய பைக் என்ன, ட்ரெண்டிங் மாடல் என்ன, அதைத்தான் பார்த்து வாங்குவேன்னு வாங்க, அதுக்காக காத்துட்ருக்கேன்றக்கூடிய ஆளாக இருப்பாங்க. பழைய வண்டி வாங்க வேண்டிய ஆள் என்னப்பா நீ புது வண்டிலாம் யோசிக்கிறேன்னா, ராகு வந்து பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் யூனிக்காக செயல்பட வைக்கும், என்ன வைக்கும். வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் தாராளமாக வாங்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எண்ண சிந்தனைகளை வந்து செயல்படுத்துறதுக்கான சோம்பேறித்தனத்தெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுட்டு கொஞ்சம் வேலைப்பாடுகளில் நீங்கள் ஈடுபடக்கூடிய நிலைக்கு உங்களை பிரகாசமாக வச்சுக்கிறது நல்லது. ராகு வந்து தட்டி தட்டி எழுப்புவாருங்க. இருந்தாலும் என்ன பண்ணுது, இந்த சனின்றப்போ வந்து மந்தத்தன்மை அப்படின்றது உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த நிலைகள்லாம் மாற்றங்கிறது நல்லது. அதுக்கப்புறம் நம்ம டாபிக் பேசாமல் போனால் சரியாக இருக்காது, நம்ம டாபிக் பேசியே ஆகணும்.
பொதுவாக பார்த்தோன்னா இவங்களுக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து குருவினுடைய பார்வை படுறதுங்க ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது. என்னென்னா நல்ல கரெக்டான லவ் பார்த்து கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, கண்டிப்பாக லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான குடுப்பனைகள் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு உண்டு. ரெண்டாம் இடத்துல ராகு, ஜாதி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம், வீட்டை விட்டு வெளியில் போய் குரு கேதுலாம் வந்து மாற்றுவார் பார்த்தீங்களா. கரெக்டாக வருஷ கடைசியில் பார்த்தீங்கன்னா கேது போய் குருவையும் பார்ப்பார். எல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணும், எஸ்கேப் ஆகி போகமான்ற அளவுக்கு பிளான்லாம் பண்ணும். ஸோ கவனமாக இருங்க. நல்ல பொண்ணாக பார்த்து நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பெற்றோரோட சம்மதத்தை வந்து கேட்டு முயற்சி பண்ணி பண்ணுறது நல்லது. அது உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சந்தோஷமாக வைக்கும். ஏன்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் இவங்களுக்கு அனுபவப்பட்டு தாங்க திருந்துவாங்க. எதையுமே வந்து ஈஸியாக எப்பயுமே நம்ம எடுத்து சொல்வோம் இல்லையா, அடுத்தவங்க சொல்ல வந்து காதை கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா சனின்றது பழமைவாதி, நிறைய பழமையான விஷயங்களை தனக்குள்ள சேகரித்து வைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை அடுத்தவங்க சொல்கிறதையும் கேட்டுக்கணும், அதில் என்ன இருக்குன்னு ஆய்வு பண்ணக்கூடிய மனநிலைக்கு இருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீடு மூலமாக வருமானம், வண்டி வாகனத்தின் மூலமாக வருமானம், நல்ல ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிறைய ஆன்மீக பயணம், ஆன்மீக சிந்தனைகள் நிறைய இருக்கக்கூடிய ஆட்களோட பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருடத்தை வந்து மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்க போகிறதுங்க இந்த வருடம்.
ஓகே, மேரேஜ் பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களோட லவ் லைஃபோ மேரேஜ் லைஃபோ நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது மகர ராசி அப்படிங்கிறப்போ சனியினுடைய தன்மை இருக்குது. ரெண்டாம் இடம்ன்றப்போ உங்களுக்கு ராகு வராரு. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உக்கிர தெய்வத்தினுடைய வழிபாடு, அதாவது முகமற்ற இருக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடுன்றதுலையும், அதுவும் துர்க்கை மாதிரியோ காளி மாதிரியோ இந்த மாதிரியான ஒரு தெய்வங்கள், பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு எடுத்துக்கிறதும் இவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு.
ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கான ராசி பலன்கள் வரப்போகுது. நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.